இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கு பீகார் சட்டசபை தேர்தல் இரு கட்டங்களாக நடந்து முடிந்தது. இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி, மகா கூட்டணி, பிரசாந்த் கிஷோரின் ஜன் சுரஜ் மற்றும் மாநில கட்சிகள் போட்டியிட்டன. நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம், பாஜக, பாஸ்வானின் லோக் ஜனசக்தி கட்சி உள்ளிட்டவை கூட்டணி அமைத்து போட்டியிட்டன. பாஜகவும் ஜேடியு ஆகிய கட்சிகள் தலா நூத்தி ஒன்று இடங்களில் போட்டியிட்டன. அதுபோல் மகா கூட்டணியில் லாலுவின் ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ் கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. காங்கிரஸ் கட்சி அறுபத்தி ஒன்று இடங்களிலும் ஆர்ஜேடி கட்சி நூத்தி நாற்பத்தி மூன்று இடங்களிலும் போட்டியிட்டது. இந்த தேர்தலில் ஆட்சியை பிடிக்க நூத்தி இருபத்தி இரண்டு இடங்கள் தேவைப்படுகிறது. இந்த நிலையில் இந்த தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை கடந்த வெள்ளிக்கிழமை நடந்தது. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூத்தி இரண்டு இடங்களில் வென்று பீகாரில் வரலாற்று சாதனை படைத்தது. அதாவது இரட்டை செஞ்சுரி அடித்துள்ளது. காங்கிரஸ் பிளஸ் ஆர்ஜேடி கூட்டணி படுதோல்வி அடைந்தது. அதுபோல் தேர்தலுக்கு வியூகங்களை வகுக்கும் பிரசாந்த் கிஷோரின் ஜன் சுரஜ் கட்சி போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் டெபாசிட்டை இழந்தது. பாஜகவை தொடர்ந்து விமர்சனம் செய்து வந்த பி கே மிக மோசமான வகையில் தோல்வியடைந்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கிய விஜயும் பிரசாந்த் கிஷோரை ஆலோசகராக வைத்திருந்தார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டசபை தேர்தலுக்கு அவரது அமைப்பை வைத்து வியூகங்களை வகுக்கும் பணிகளை ஒப்படைக்கலாமா என இருந்தார். ஆனால் அவரது கட்சியை படுதோல்வி அடைந்த நிலையில் பாஜகவை எதிர்த்தால் விஜய்க்கும் இதே நிலைதான் என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலை, அரசியலில் எதிர்ப்பதை மட்டுமே பார்ப்பதில்லை என விஜய்க்கு அறிவுரை சொல்ல விரும்புகிறேன். விஜயும் தவெகவும் பாஜகவை எதிர்ப்பதையே வேலையாக வைத்துள்ளனர். எஸ் ஐ ஆர் பணிகள் தேர்தல் ஆணையம் தான் நடத்துகிறது. ஆனால் இதை பாஜகவுடன் தொடர்புபடுத்தி விஜய் விமர்சித்து வருகிறார். பாஜக எதை செய்தாலும் எதிர்க்கிறார்கள். வெறும் எதிர்ப்பு அரசியலை மட்டும் கொண்டிருந்தால் மக்கள் ஓட்டு போட மாட்டார்கள். நீங்கள் வெற்றி பெற்றால் தொகுதிக்கு என்ன செய்வீர்கள், என்னென்ன திட்டங்கள் வைத்திருக்கிறீர்கள் என்பதை தான் மக்கள் எதிர்பார்ப்பார்கள். பாஜகவை எதிர்ப்பதையே வேலையாக வைத்திருந்தால் தோல்விதான் கிடைக்கும். விஜயும் எதிர்க்கும் மனநிலையில் தான் இருக்கிறார். அதை மக்கள் விரும்ப மாட்டார்கள். பிரசாந்த் கிஷோர் ஜன் சுரஜ் என்ற புதிய கட்சியை தொடங்கி மூன்று புள்ளி ஐம்பத்தைந்து சதவீத வாக்குகளை பெற்றார். இருநூத்தி முப்பத்தி எட்டு தொகுதிகளிலும் தோல்வியடைந்தார். பிரசாந்த் கிஷோர் நல்லவராக இருந்தாலும் சரி, கெட்டவராக இருந்தாலும் சரி, ஆட்சி மாற்றம் தேவையில்லை என்றால் மற்ற கட்சிகளுக்கு ஓட்டு போட மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. எனவே கட்சியை ஆரம்பித்து விட்டேன் என்பதற்காகவே பாஜகவை எதிர்த்தால் அது சரியான நடைமுறையாக இருக்காது. எந்த தவறையும் செய்யாத பாஜகவை தவெக உள்ளிட்ட கட்சிகள் எதிர்க்கிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.